தாயை விட மேலாக அந்த ரபுல் ஆலமீன் தான் வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய குழந்தைக்கு வஜீபனத்தை ஏற்படுத்துகிறார். குழந்தை பிறந்த உடனே அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருமா? ஒண்ணுமே தெரியாது. அழுகதான் தெரியும். ஓ ஓ ஓண்டு காரணமே இல்லாம அழுவான். இந்த அழுகையின் அர்த்தத்தை அன்னைக்கு புரிய வைப்பவன் யாரு? அந்த ரப்பு தான். இந்த குழந்தை பசிக்காக அழுகிறதா, அல்லது வலி எதுவும் ஏற்பட்டு அழுகிறதா, தூக்கம் வருவதற்காக அழுகிறதா, தூக்கம் வராமல் அழுகிறதா, நச நசண்டு தன்னை வச்சிருக்கிறது பிடிக்கல, தன்னை பிரியா விடுங்கன்னு சொல்லி நிம்மதியை தேடி அழுகிறதா என்பதை முழுமையாக உணரக்கூடியவள் தாய். இந்த தாய்க்கு இந்த பகுத்துணர்வை யாரு கொடுத்தா? அவ எங்கேயும் போய் காலேஜில் போய் படிச்சாலா? பள்ளிக்கூடத்துல போய் குழந்தை வளர்ப்பு எப்படி அப்படின்னு சொல்லி படிச்சாலா? கிடையவே கிடையாது. பக்குவமற்ற பெண்ணாக இருந்தாலும் அவள் உள்ளத்தில் தாய்மை என்ற பக்குவத்தை வலுக்கட்டாயமாக திணித்து அக்குழந்தையை காப்பாற்ற வைப்பவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை.